நாளைக்கு
வணக்கம் மக்களே. இன்றைக்கி வந்து
பருப்பு கடலைப்பருப்பா
கடலப்பருப்பு வந்து கடையில் கடலப்பருப்பு பேக்கிங் பாருங்கள்.
அழகாக தெரிகிறது.
இங்கே பாருங்கள், இது எங்கள் கடையில் உள்ள பெரிய அண்ணன். அவருக்கு சாப்பாட்டு டைம் அங்கே பக்கம் திரும்பிட்டு தான் சாப்பிடுவார். மூஞ்ச காமிக்க மாட்டார் அவர். முதுகை மட்டும் பார்த்துங்க, மூஞ்ச மூஞ்ச காமிக்கிற மாதிரி இல்லை. இதெல்லாம் எங்கள் கடையில் உள்ள ப்ராடக்ட் பாருங்கள். நயன்தாரா வேறு உட்காந்துருக்காங்க பாருங்கள். இது புன்னகரசி, புன்னகரசி டிப்ரெஷன் ரெண்டு பேர்.
அவன் சொன்ன பேர் தான் நீ ஒன்று கலசல். அவன் வேற என்ன உனக்கு தெரியும்?
இது வந்து கடைக்கு வரவங்க வச்ச பேர். நாங்கள் என்ன பேர் வைக்கல, புதுசாக ஒன்று வச்சு நாளைக்கு தான் சக்கரை போடணும் வாயில், கொஞ்சம் பார்த்துங்க. ம் இது எல்லாமே இந்த புன்னகை அரசி அடுக்குனது தான், பார்த்துங்க.
தேவகாரங்க
காலைல ஏழு மணிக்கு வந்தோடனே புன்னகை அரசிக்கு வந்து இதுதான் வேலை.
கடை
ஆமாம், சுத்தம் பண்ணுறது, அடுக்கிறது. கொஞ்சம் மேலையெல்லாம் கொஞ்சம் கேவலமாக தான் அடுக்கியிருப்போம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, வேறு வழி இல்லை. இது வந்து முட்டை வேணால் வாங்க, ஆர்ட்ரு போட்டுடுறோம். டோர் டெலிவரியெல்லாம் கிடையாது.
ரசுக்கு
இது rusk, winner rusk, Amul rusk. இது இப்போ தாங்க வந்து இறங்கியிருக்கு. ஆச்சி மசாலா. இது வந்து மஞ்சள் பொடி, இது வந்து கரம், இது வந்து ஆச்சி. எல்லாமே அந்த பிஸ்கட் ஐட்டம்லாம் அங்கே இருக்குது. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள், நாளைக்கே நாங்கள் டோர் டெலிவரி பண்ணிவிடுவோம்.
பிரியாணி மூஞ்ச
பெரிய அண்ணன், பெரிய அண்ணன் மூஞ்ச காமிங்க அண்ணன். இதுதான் எங்கள் பெரிய அண்ணன், பார்த்துங்க. எங்கள் பெரிய அண்ணனுக்கு சாப்பாட்டு டைம். ஐயோ, கஸ்டமர் வேறு வந்து நிற்கிறாங்களே. ம் ஆமாம், இதுதான் எங்கள் கடையில் வேலை பார்க்குற கண்ணகி அக்கா, பார்த்துங்க. கண்ணகி எங்கள் அக்காவுக்கு ஃப்ரிட்ஜு திறக்குது.
கால் கிலோ படுத்து என்னமா போட்டு என்னம்மா வேலை பார்க்குறீங்க? பன்னெண்டு காய் தண்ணி கொடுக்கணும் குட்டியா?
ம் பன்னெண்டு பாட்டு என்னலாமா? அதுக்குள்ளேயே நீங்கள் வந்து வீடியோ எடுக்க சொல்லிட்டீங்க.
மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பத்து பன்னெண்டு பன்னெண்டு பாக்கெட் இருக்குமா? அதெல்லாம் கால் கிலோ பாக்கெட்டு வாங்கணும்.
பன்னெண்டு பாக்கெட் போடுங்க.
பன்னெண்டு பாக்கெட் போட்டு முடிச்சாச்சு.
அஞ்சு அஞ்சு சல்லடை கூட சல்லடை.
இங்கே பாருங்க, நாங்கள் அப்படியே திருடி அப்போக்கப்போ குடிப்போம். இங்கே பாருங்க, அப்படி தான் அடிக்கடி பைத்தியம் மைனாவா இது சலிக்கிறங்கிற பேரில் உருட்டிக்கிட்டு இருப்பா, கொஞ்சம் பிஸியாக இருப்பாள்.
அவ்வளோ பிஸியாக இருக்குங்க. அப்புறம் என்ன பண்ணுறது? பண்ணுங்க.
So sad.
உனக்கு எனக்கு ஒரு பாட்டில் கொண்டு வரணும்.
டிப்ரெஷன்.
பத்து ரூபா.
ஆளுக்கு கொஞ்சம் தொண்டை நினச்சா
சலிக்காம கொடுங்க. போதும், போதும்.
நாலு கொஞ்சம் ஸ்டாம்ப் போட்டு என்ன கொஞ்சம் தொண்டையை நினச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு பாட்டில் எடுத்துகிட்டு வந்து ஒரு தொண்டை கூட நனையாது, அவ்வளோதான் கொடுத்துட்டு போவோம். பாய் பாய்.